தீபன், தீபன் என்ன பண்ணுற?
என்னடி என்ன பண்ற தெரியல.
தெரியலையே, கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
உனா தூக்கின்னு வந்துரு போன மாட்டோம். ஒரு வேலை மாதிரி பார்க்காத.
ஏன்டா
இதெல்லாம் யார் பண்றது?
என்ன இன்னைக்கு ஒரு நாள் துவச்சிக்கிற?
என்ன இந்த ஒரு நாள் தான் துவச்சனா உனக்கு?
ஆ
போன தடவை யார் துவைச்சது?
அது நீதான்,
அதுக்கு போன தடவை யார் துவைச்சது?
அது நான்.
எங்க நீ துவைச்ச?
ஆ
போன தடவை துவைக்கும் போது என்ன சொன்னா? கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது நானே துவைச்சிடறேன்னு சொன்னியா?
அப்படி சொல்கிற தீபன், நானாக என்னால் பண்ண முடியலையே.
அப்புறம் சரி போன போதுன்னா அடுத்த தடவை உனக்கு துவைச்சேன்.
சரி இதுதான் லாஸ்ட்டு.
உங்க தண்ணியில் எழுதி விட்றி, தாமிரபரணி ஆத்து தண்ணியில் எழுதி விடுப்போ.
ஆ அதான் வீடியோவே எடுக்கிறேன் பாரு, மக்கள் சாட்சி. இதுதான் லாஸ்ட்டு பாருங்க.
உனா போனை தூக்கிட்டு வந்துடுவா.
இதுக்கப்புறம் நானே துவச்சிக்கிறேன்.
போனை எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இழுத்து போகிற போகிறோம்.
ஏன் மற்ற இதுக்கெல்லாம் வீடியோ போடுறல, இது நம்ம மக்களுக்கு தெரியும்.
என்ன மக்களுக்கு தெரியணும்?
ஆ
நான் படுற கஷ்டம் அது மக்களுக்கு தெரியும்.
நீ படுற கஷ்டம் பரவாயில்ல, தம்பி வீட்டில் வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு நினச்சிக்குவாங்கல்ல,
கடுப்பாயிரப்பட்டு.
உன்னை பாராட்டுவாங்க.
ஆமாம்.
நிறைய பேர் யோசிப்பாங்க. நானே யோசிச்சிருக்கேன், ஐயோ நம்ம வீட்டுக்காரர் நமக்கு ஒரு ஹெல்ப்பு பண்ண மாட்டுறாரு அந்த மாதிரி.
ம் ஆ
இப்போ இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் ஓ எனக்குமே இப்படி பண்ணலை, பண்ணால் நல்லாயிருக்குன்னு யோசிப்பாங்கல்ல.
ஆமாம். இப்போ கமாண்டு போட்டு தள்ளுவாங்க பாரு, என் வீட்டுக்காரர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு அப்படியே போட்டு தள்ளிடுறான்.
பாரு வரும்.
மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் அசந்து படுக்கலான்னு பார்த்தா உட்காந்து துணியை துவ, வாய்க்கால துவ, வீட்டை பெருக்கு, பாத்திரத்தை பெருக்கு.
சரி தோவ. என்ன தீபன், என்ன தீபன் பண்ணுறது? பாருங்க மக்களை, 2 பக்கெட்டு இன்னும் இது ஒரு டபரா நிறைஞ்சிடும். அவ்வளோ துணி சேர்ந்துடுச்சு. ஒரு வார துணி துவைக்கவே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night, bye friends.
next வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது என்ன பண்ணுவது தெரியுமா? வீடு தொடங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே தொடச்சிட்டாளா?
கொய்யால
சரி இதை முடிச்சுட்டு தொடச்சிடுறியா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படியே சாமி கும்பிட்டுடலாம்.
பின்னாடி என்ன இருக்குன்னு பாரு, அப்படியே கேமரா திருப்பி பாரு.
நல்லா இருக்கு விளக்கு பாரு.
ம் மிஞ்சு பாரு, மிஞ்சு
சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாரு. எல்லார் வீட்லேயும் ஆம்பளைங்க துணி தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, ஒரு 1 2 3.
வேலைக்கு போகிறேன்னா பாஸ் அப்படிதான் பாஸ் இருக்கும்.
ஆ நீ வேலைக்கு போனால் நான் துணி துவைக்கணும். கேட்டுங்கப்பா,
ஏதோ முடியலைன்னா ஒரு சில உதவிகள் செய்யணும்,
ஒரு சில உதவி செய்யலாண்டி. இது உதவி அடி, இது 3 மூட்டை துணியை வச்சுக்கிட்டு.
கஷ்டம்தான். சாரி பாஸ், நான் நெக்ஸ்ட் டைம்லேருந்து நானே டெய்லி துவைச்சிடலான்ருக்கேன். Okay bye.